நீங்கள் தற்போது வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் நான்காம் தேதி மதியம் சுமார் வினாடிக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடி நீர் இருகரையும் தொட்டுக்கொண்டு பெருக்கெடுத்து ஓடும் வெள்ள நீராகும். வெள்ள பாதிப்புகள் குறித்து விரிவாக பார்ப்போம். மேட்டூரில் திறக்கப்பட்ட உபரி நீர் முக்கொம்பு வந்தபோது காவிரி ஆற்றில் விவசாயத்துக்கு திறக்கப்பட்டது. அதுபோக உபரி நீர் முழுவதும் கொள்ளிடம் ஆற்றில் திறந்து விடப்பட்டது. வெள்ள நீர் அணைக்கரை கீழணை வந்தடைந்ததை அடுத்து இரண்டாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு கொள்ளிடம் ஆற்றின் கிளையாறுகளான வீராணம் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் வடவார், கும்கிமன்னியார், தெற்குராஜன், வடக்குராஜன் வாய்க்கால்கள் ஆகியவற்றில் தண்ணீர் திறந்தது போக மீதமுள்ள எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு கன அடி நீர் கன அடி உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்டது. நீர் திறப்பு படிப்படியாக ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கன அடியாக உயர்ந்தது. இரண்டாம் தேதி நள்ளிரவு தாண்டி விடியற்காலை நேரத்தில் கீழணையில் திறக்கப்பட்ட வெள்ள நீர் கொள்ளிடம் படுகை கிராமங்களின் குடியிருப்புகள் விளைநிலத்துக்குள் புகுந்தது. இரண்டாம் தேதி நள்ளிரவு முதல் நான்காம் தேதி மாலை வரை படுகை நிலங்களை வெள்ளம் சூழ்ந்தது. வினாடிக்கு ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் கன அடி நீர் வரை வெளியேறியது. கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், சிறுவர்கள் கால்நடைகளுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி, மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, எம்எல்ஏ பன்னீர்செல்வம், சீர்காழி தாசில்தார் இளங்கோவன், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், கொள்ளிடம் ஒன்றிய ஆணையர் தியாகராஜன் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். படுகை நிலங்களில் சாகுபடி செய்யப்பட்ட தோட்டப்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி நாசமானதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது தொடர்பாக விவசாயிகள் கூறுகையில், விவசாயம் பாதிக்கப்பட்டதால் வாழ்வாதாரம் முடங்கிவிட்டது. வெள்ளத்தை தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் வருவதால் எங்களால் மறு விவசாயமும் செய்ய முடியாது. ஆடு மாடுகளை வைத்துக்கொண்டு பிழைக்க வேண்டியிருக்கும். அரசு எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றனர். காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மூன்றாம் தேதி முன்னிரவு ஏழு மணி அளவில் நாதல்படுகை கிராம வெள்ளப்பகுதியை பார்வையிட்டு மக்களிடமும் அதிகாரிகளிடமும் நிலவரத்தை கேட்டறிந்தார். மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் அளக்குடி கொள்ளிடக்கரை பாதுகாப்பை பார்வையிட்டு பின்னர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வெள்ளமணல் கிராம மக்கள் தங்கியிருக்கும் நிவாரண முகாமையும் பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அங்கிருந்த சுகாதார முகாமையும் பார்வையிட்டு செயல்பாடுகளை கேட்டறிந்தார். அப்போது அளக்குடி ஊராட்சி தலைவர் சாந்தினி, பல ஆண்டுகளாக இயற்கை பேரிடர் வரும்போதெல்லாம் நிவாரண முகாமாக செயல்படும் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்துவிட்ட எஸ்எம்எஸ் நடுநிலைப் பள்ளியின் பழைய கட்டடங்களுக்கு பதிலாக புதிய கட்டடம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்ற அமைச்சர் உடனடியாக கலெக்டர் மகாபாரதியிடம் சிஎஸ்ஆர் நிதி ஒதுக்கீட்டில் கட்டித்தர பரிந்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து காட்டூர் பகுதிக்கு சென்று கொள்ளிடக்கரையை பார்வையிட்டு அப்பகுதி ஒன்றிய குழு உறுப்பினர் லட்சுமி பாலமுருகன் கோரிக்கையை ஏற்று கொள்ளிடக்கரையை உயர்த்துவதற்கான திட்ட மதிப்பீடுகளை தயாரிக்குமாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பின்னர் முதலைமேடு திட்டு கிராமத்திற்கு வந்த அமைச்சர் மெய்யநாதன் வெள்ள நிலவரத்தை பார்வையிட்டு கிராம மக்களின் கோரிக்கைகளை கேட்டு புயல் பாதுகாப்பு மையம், சாலை வசதி செய்து தரப்படும் என்று உத்தரவாதம் அளித்தார். வெள்ள நிவாரணத் தொகையும் பயிர் நிவாரணத்திற்கு கணக்கீடு செய்து இழப்பீடு வழங்கவும் தேவையான ஏற்பாடுகளை செய்யப்படும் என்றார். கொள்ளிடம் இன்ஸ்பயர் லயன்ஸ் கிளப் நிர்வாகக் குழுவினர் மக்களுக்கு தேநீர், பிஸ்கட், மதியம் உணவுப் பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து அமைச்சர் செய்தியாளர்களுக்கு வழங்க வழங்கிய பேட்டியை காணலாம். அதில் பெரும்பாலான தனது கருத்துக்களை தெளிவாக மக்களுக்கு புரியும் வகையில் தெரிவித்துள்ளார்.
முதலைமேடு திட்டு, நாதல்படுகை, வெள்ளமணல் போன்ற பகுதி, திருமயிலாடி போன்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் ஐந்து கிட்டத்தட்ட ஏழு முகாம்களில் ஆயிரத்தி நானூறு குடும்பங்கள் ஐயாயிரத்தி நானூறு பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அத்தனையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. நமது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்கள், மாண்புமிகு நமது சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அத்தனை பேரும் இங்கே மாவட்ட நிர்வாகமே ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை பாதுகாக்கின்ற பணியில் முழுமையாக ஈடுபட்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயங்கள், குறிப்பாக நூற்றி முப்பத்தாறு ஹெக்டேர் பகுதியில் இருக்கின்ற காய்கறிகள், அதே மாதிரி பருத்தி போன்ற வாழை போன்ற விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கணக்கெடுப்பு பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதி மக்கள் ஏற்கனவே வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பதினைந்து கோடி ரூபாயில் முதலமைச்சர் திட்டம் ஒன்றும் நாதல் படுகைகளில் ஒரு புயல் பாதுகாப்பு மையம் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அதற்கு பணிகள் தொடங்க இருக்கிறோம். இடம் கையகப்படுத்துகின்ற பணி இன்னொரு ஓரிரு வாரங்களில் முடிந்து அந்த பணிகள் தொடங்கும்.
இந்த நாகர்படுகை இடையில கொள்ளிடத்துல பெரிய திட்டு இருக்குங்க நடுப்புற. அதை கீறி விட்டா அலக்குடியில் செஞ்ச மாதிரி செஞ்சு விட்டாவே இந்த பகுதி பாதிக்காது.
அதான் நீர்வளத்துறை அதிகாரி இடத்துல வலியுறுத்தணும். மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு அதற்கான பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும். நன்றி.